வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ஒரு ஹோம் ரெமெடி சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து 3 in 1 home remedy. அதாவது மோஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் ஃபைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு 10 நிமிஷத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் மோஷன் போனாலும் ஃப்ரீயாக போகும். அதாவது 2-3 நாள் போகாமல் இருந்துச்சுன்னா கூட அடுத்த 10 செகண்டில் வந்து வயிறு நல்லா கலக்கி போக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி 10 நிமிஷத்தில் வராத பீரியட்ஸ் கூட வர ஆரம்பிச்சிடும். ஸோ வாங்க அந்த அருமையான ஹோம் ரெமெடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த இதுக்கு வந்து விளக்கெண்ணெய் விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து சரியாகும். வேறு என்ன யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாது. விளக்கெண்ணெய் தான் இதுக்கு வந்து சேர்க்கணும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. 10 சின்ன வெங்காயம் 2ஆக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா வதக்கணும். வதக்கி கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா காலையில் வெறும் வயிற்றுல வந்து சாப்பிட்ணும். காலைல எந்திரிச்ச உடனே இதை வந்து வதக்கி வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 10 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட மலச்சிக்கலாக இருந்தாலும் ரிலீஃப் ஆயிரும். அதே மாதிரி பீரியட்ஸும் வராத பீரியட்ஸு கூட வந்துடும். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்துடும். வராமல் இருந்துச்சுன்னா, அதாவது இப்போ ரெகுலராக ஆகுறீங்க, ஒரு 10 நாள் 20 நாள் தள்ளி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்துடும். அதே சமயம் வயிறும் உங்களுக்கு க்ளீன் ஆயிரும், மோஷனும் நல்லா போயிடும், வயிற்றுல உள்ள கிருமி எல்லாமே வெளியில் வந்துடும். விளக்கெண்ணைக்கு வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். ஃபைல்ஸ் பிரச்சனை இருந்துச்சுனாலும் இதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபைல்ஸ்னால வரக்கூடிய புண்கள் கூட நல்லா ஆறும். சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம வதக்கி சாப்பிடும்போது அந்த புண்ணு எல்லாமே நல்லா ஆறிடும். மூல பிரச்சனைக்குமே இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி. ஸோ இது வந்து 3 in 1ஆகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பீரியட்ஸ் பிரச்சனைக்கும் இதை எடுத்துக்கலாம், மோஷன் பிரச்சனைக்கும் எடுத்துக்கலாம், ஃபைல்ஸ் ப்ராப்ளத்துக்கும் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவே ஒரு அருமையான ஒரு ஹோம் ரெமடி. இந்த ரெமடி வந்து பெரியவங்க சாப்பிட்லாம். இதுவே சின்ன பசங்களுக்கு வந்து மோஷன் போகலை, ரொம்ப டைட்டாக போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்து அவங்களுக்கு குடிக்க கொடுத்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் வந்து வயிறு நல்லா கலக்க ஆரம்பிச்சிடும். வயிறு நல்லா சுத்தமாயிரும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, அமர்த்திடலாம். அவ்வளோதான், பீரியட்ஸ் பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி ரெடி ஆயிருச்சு. இது வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நார்மலாக உள்ளவங்களுக்கு உடனே வந்துடும், காமன் நேரத்தில் வந்துடும். ஸோ ரொம்ப நாள் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு 2 தடவை இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ செம ரிசல்ட் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சு பயனடைஞ்சுக்கட்டும்.
பீரியட்ஸ் பிரச்சனைக்கு இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு ஹோம் ரெமெடி. கண்டிப்பாக இதை வந்து பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.